அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் துறவற இயல், அதிகாரம் 3, யாக்கை நிலையாமை, பாடல் எண்-28. யாக்கையை யாப்புடைத்தாய்ப் பெற்றவர் தாம் பெற்ற யாக்கையால் ஆய பயன் கொள்க. யாக்கை மலை நாடு மஞ்சு போல் தோன்றி மற்றாங்கே நிலையாது நீத்துவிடும். யாக்கையை யாப்புடைத்தாய்ப் பெற்றவர் தாம் பெற்ற யாக்கையால் ஆய பயன் கொள்க. யாக்கை மலை நாடு மஞ்சு போல் தோன்றி மற்றாங்கே நிலையாது நீத்துவிடும். முற்பிறவியில் செய்த நல்வினையின் பயனால் உறுதியான உடலைப் பெற்றவர் அவ்வுடலால் நற்காரியங்களைச் செய்வீராக. ஏனெனில் மலை மீது உலாவும் மேகம் தோன்றி மறைதல் போல இவ்வுடலும் தோன்றி நிலைபெறாமல் அழிந்துவிடும். முற்பிறவியில் செய்த நல்வினையின் பயனால் உறுதியான உடலைப் பெற்றவர் அவ்வுடலால் நற்காரியங்களைச் செய்வீராக. ஏனெனில் மலை மீது உலாவும் மேகம் தோன்றி மறைதல் போல இவ்வுடலும் தோன்றி நிலைபெறாமல் அழிந்துவிடும். நன்றி, வணக்கம்.